ஆமென். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வருஷத்தின் இறுதியில் நாம் வந்திருக்கிறோம். பிரார்த்தனை நிகழ்ச்சியிலே கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. பிரைஸ் லார்ட். உங்கள் பிரார்த்தனை நேரம்
Praise Lord brother.
சொல்லுங்க சார்.
திருமணத்துக்காக ஜெபம் பண்ணணும் பிரதர்.
Okay okay, உங்களுடைய திருமணத்துக்காகவா?
ஆமாங்க பிரதர்.
Okay okay. பரலோக பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே அருமையான சகோதரிக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் உம்முடைய பிள்ளையினுடைய திருமண காரியங்களை ஆண்டவரே செவ்வையாக ஆயத்தப்படுத்தி கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறோம். வருடத்தின் இறுதியிலே ஆண்டவரே கர்த்தர் நன்மைகளை வருஷிக்க பண்ணுகிற தேவன். இந்த வருடத்தின் இறுதியிலே ஆண்டவரே இந்த வருடத்தில் நீர் தரவிருக்கிறதான நன்மைகள் அத்தனையினுடையதான பெருக்கத்தை நாங்கள் காணத்தக்கதாக உம்முடைய பிள்ளைக்கு உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். தடைகள் மாறட்டும் ஆண்டவரே, திருமண வாழ்க்கை ஆசீர்வாதமாய் அமையட்டும். ஆசீர்வதியும் பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் கிருபை உள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். சரி சிஸ்டர், நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேன். நன்மையானதை கர்த்தர் தருவார்.
Thanks.
Okay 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 sister, God bless you. தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலே இந்த வருடத்தின் ஆரம்பத்திலிருந்து இந்த வருடத்தின் இறுதிக்குள்ளாக நன்மையானவைகளை ஆண்டவர் தர வல்லவராய் இருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். விசேஷமாக வருஷத்தை நன்மையினால் முடிசூட்டுகிற தேவன் வருஷத்தினுடைய இறுதியிலே நாம் அந்த வருஷத்தினுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்கு தடையாக இருக்கிறதான எல்லா தடைகளையும் கர்த்தர் மாற்றி நன்மைகளை கர்த்தர் வருஷிக்க பண்ணுவார். பிரைஸ் லார்ட். உங்கள் பிரார்த்தனை நேரம்.
ஸ்தோத்திரம் பிரதர்.
ஸ்தோத்திரம் சார், சொல்லுங்க.
நான் கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து டெய்ஸி பேசுகிறேன்.
சொல்லுங்க சார்.
அவங்க என்ன நாளாட்டே காய்ச்சலெல்லாம் அடிக்கடி வந்துட்டு இருக்காங்க. இதான் சளி பிரச்சனை.
சரி,
மருந்துகள் வாங்கிய நேரமும் நல்லா குறையாது. இப்போ மருந்துகளை கொஞ்சம் நிறுத்தி வச்சிருக்கிறதுனால குடல் புண்ணெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கேன்.
யார் கஷ்டப்படுறீங்களா?
ஆமாம் ஆமாம்,
சரி, கொஞ்சம் சத்தமா பேசுங்களேன், எனக்கு சரியா கேட்கல.
சளி பிரச்சனை பிரதர். இதனால அதிகமான சளி பிரச்சனை அடிக்கடி காய்ச்சல் எல்லாம் வந்துட்டு இருக்கு.
சரி சரி சரி
ஆமாம், இதெல்லாம் விலகி அதனால மூச்சு வாங்கலெல்லாம் இருக்கான். குறைவாக ஜெபிக்கணும் பிரதர்.
சரி சரி சிஸ்டர், நாம் ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே உம்முடைய பிள்ளையினுடைய சரீரத்தில் காணப்படுகிற கஷ்டங்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே, ஒரு அற்புதத்தை செய்வீராக ஆண்டவரே. மூச்சு வாங்குகிற பிரச்சனை, சளி தொந்தரவுகள், காய்ச்சல் போன்ற பலவீனங்கள் அடிக்கடி வருகிறதை சொல்லுகிறார்கள். என் தேவன், நீர் படைத்த சரீரத்திலே காணப்படுகிற எல்லா பலவீனங்களை கர்த்தர் முழுமையாய் மாற்றி ஒரு அற்புதத்தை ஆண்டவர் செய்யும்படியாய் ஜெபிக்கிற ஆண்டவரே. அப்பா, நீர்தாமே உம்முடைய பிள்ளைக்கு தேவையான விடுதலையை தாரும், ஆச்சரியமான விடுதலை தாரும், இன்றைக்கு தாரும், இப்பொழுது தாரும். ஜெபித்துக் கொண்டிருக்கிற இந்த நேரத்திலேயே ஒரு அற்புதம் நடக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆசீர்வதித்தருளும். நல்ல செய்திகளை நாங்கள் இந்த வருடத்தின் இறுதியில் உம்முடைய பிள்ளையினிடத்திலிருந்து கேள்விப்பட கர்த்தர் கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் கிருபை உள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.
சரி பிரதர்.
ஓகேம்மா, பிரைஸ் லார்ட்.
தேவ பிள்ளைகளே, ஒரு வருஷத்திலே ஆண்டவர் என்னென்ன நன்மைகளை தர வேண்டும் என்று எண்ணி இருக்கிறாரோ அதில் ஒன்றும் குறையாமல் இந்த வருஷத்திலேயே நாம் பெற்றுக்கொள்ள போகிறோம். அல்லேலூயா. இந்த வருஷத்திலே நிறைய காரியங்கள், விசேஷமாக ஸ்தோத்திரம், நம்முடைய ஆரோக்கியம், நம்முடைய பொருளாதாரம், நம்முடைய ஆவிக்குரிய நிலை, நம்முடைய ஸ்தோத்திரம் குடும்பத்திற்கான நன்மைகள், பிள்ளைகளுக்கான நன்மைகள், படிப்பு, எதிர்காலம் எல்லாவற்றிலும் இந்த வருஷத்திற்கான நன்மைகளை ஆண்டவர் தருவார். பிரைஸ் லார்ட். உங்கள் பிரார்த்தனை நேரம்.
ஹலோ.
பிரைஸ் லார்ட் சார், சொல்லுங்க.
நான் சென்னையில இருந்து பேசுறேன். என் பேரு நிர்மலா.
ஓகே,
ஹலோ.
சொல்லுங்க சார், கேக்குது.
ஆக்சுவலா எங்களுக்கு கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கு. ஹஸ்பண்ட் வந்து ஒரு 1 மந்த்க்கு முன்னாடி, 1 மந்த் 4 மந்த்க்கு முன்னாடி சர்ஜரி பண்ணான் காலில்.
சரி,
புண்ணு இன்னும் ஆறலை, பெரு விரல்ல அதை ரிமூவ் பண்ணிட்டாங்க புண்ணு இருக்குன்ட்டு.
ஓகே,
இன்னும் ஆறலை, சரியா அவங்களால நடக்க முடியல. ஒன்னாவது. ரெண்டாவது, எனக்கு வந்து வலது கால் தொடையில பயங்கர பெயின். ஒரு 2 மந்த்ஸ் என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்தும் எதுவும் சரியாகல. காலில் வேற பயங்கர ஸ்வெல்லிங் இருக்குது. அதாவது ரெண்டு பேரும் சிக் ஆயிட்டோம். We are about 70 both of us. ஒரு துணைக்கும் யாரும் கிடையாது. ரொம்ப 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 கஷ்டப்படுறேன் நான். சில சமயம் கடவுளே என் உயிரை கூட எடுத்துட்டாங்க, என்னால இப்படி சஃபர் பண்ண முடியலன்னு தான் நான் ப்ரேயர் பண்றேன். நேற்று கூட நான் இந்த ப்ரேயருக்கு ரிக்வஸ்ட் ஃபோன் பண்ணி பிரதர் ஜெயசீலன்ட்ட ஃபோன் பண்ணது ப்ரேயர் பண்ணதுக்கு கேட்டேன். ஆனா அவங்க இல்லை, அதனால ஒரு பொண்ணை நோட் பண்ணி எடுத்துக்கிட்டா ப்ரேயர் ரிக்வஸ்ட் கொடுக்குறேன்னுட்டு.
சரி,
தயவுசெய்து இதுக்காக ப்ரேயர். ரொம்ப ஒரு பெரிய போராட்டமா இருக்கு. ரெண்டு பேரும் சிக்கான உடனே.
ம் ம் சரி சிஸ்டர், உங்க பேர் நிர்மலா சொன்னீங்க தானே?
என்ன பிரதர்?
உங்க பேர் என்ன சொன்னீங்க? நிர்மலாவா?
ஓகே.
உங்க பேர் சொல்லுங்க.
அவரோட பேர் வந்து ராஜ்குமார், என்னோட பேர் வந்து நிர்மலா.
Okay okay, Rajkumar Nirmala. Okay, நான் இப்போ ப்ரேயர் பண்றேன். நீங்க எந்த இடத்துல வலி இருக்கோ அந்த இடத்துல உங்க கையை வைங்க. இப்போ தேவனுடைய வல்லமை கடந்து வரும். ஜெபம் முடிகிறதுக்குள்ள ஒரு அற்புதத்தை ஆண்டவர் நிச்சயமாய் செய்வார். ஏன்னா நிறைய பேருக்கு ஆண்டவர் அற்புதம் செய்யறத கண்ணால பார்த்துட்டே தான் இருக்கிறேன். நிச்சயமா செய்வார். கண்களை மூடி ஜெபிப்போம். ஸ்தோத்திரம். பரலோக பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே உம்முடைய பிள்ளையினுடைய சரீரத்தில் காணப்படுகிற, இருவருடைய சரீரத்திலும் காணப்படுகிற எல்லா பலவீனங்களும், எல்லா பலவீனங்களும் இப்பொழுது வெளியேறும்படியாக, இப்பொழுது வெளியேறும்படியாய், இப்பொழுது சுகமாகும்படியாய் ஜெபிக்கிறேன். ஷரதுரை தியமரதுரபௌரபாலாமா. இப்பொழுது விடுதலையாவதாக. சபிக்கப்பட்ட பொல்லாத கிரியைகள், பலவீனங்கள் பவழிய இப்போ ஷேகாராதுனாமா ரேஹதுனே தேரி மீரா ஷியராதுனாமா.
ஒரு பரிபூரண விடுதலை இப்பொழுது. Right now I pray for a complete healing and deliverance. ஷாராது இக்கனாதுராபா. ஒரு பரிபூரண விடுதலை. முதிர் வயதிலும் கனி தந்து புஷ்டியும் பசுமையுமாய் இருப்பீர்கள் என்ற வார்த்தை இப்பொழுது நிறைவேறுகிறதற்காய் ஸ்தோத்திரம். வலி அப்படியே குறையட்டும், வலி அப்படியே குறையட்டும், இப்போ குறையட்டும், இந்த நொடியில குறையட்டும். தேவ வல்லமை பாய்ந்து வருகிறதை கவனிக்கிறேன். ஷரதி மஹலதூனாதி ரக்கதி மலரை ஷேமாராதூராபா. இப்பொழுது இப்பொழுது ரதிமலா ராஹதூரே ஷியானதூராபா. இப்பொழுது thank you Lord. நீ தந்து கொண்டிருக்கிற விடுதலைக்காக நன்றி, மாற்றங்களுக்காக நன்றி, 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 நன்றி. அப்படியே வலி குறைகிறதை கவனிக்கிறேன். நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா. ராஹதூரே மாராதூர ஷேத்தனாமா. நீ தருகிற விடுதலைக்காய் ஸ்தோத்திரம். நன்றி அப்பா. இப்ப எப்படி இருக்கு சிஸ்டர்? இப்ப எப்படி இருக்கு?
இது எனக்கு ஒன்றும் தெரியல. நான் இது வரைக்கும் எழுந்திரிச்சு நடக்கல. நான் உட்காந்து டிவி தான் பார்த்துட்டு இருக்கேன். நடந்தாதான் தெரியும். இருக்கும் போதே பயங்கர வலி அப்படி. அதாவது என்னால
இப்ப உட்கார்ந்து இருக்கும் போது வலி இருக்கா?
இப்ப வலி இல்லை.
ஓகே, நடந்து பாருங்க, கண்டிப்பா வலி இருக்காது. கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்கிறார் இப்போ. I can feel it in my spirit.
Thank you, thank you. அதாவது ரொம்ப டாலரேட் பண்ணவும் முடியல. ஹெல்ப்புக்கும் யாரும் இல்லை. ரெண்டு பேரும் ரொம்ப சஃபர் பண்றோம். ரொம்ப ரொம்ப சஃபர் பண்றோம். Thank you for the prayer. Please.
கண்டிப்பா ஆண்டவர் ஒரு அற்புதம் செய்திருப்பார். நீங்க சொல்லுங்க, தொடர்ந்து ப்ரேயர் பண்றேன். உங்க ஹஸ்பண்ட் பேர் ராஜ்குமார், உங்க பேர் நிர்மலா. தொடர்ந்து ப்ரேயர் பண்றேன்.
Thank you, brother. Thank you.
Okay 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 sister, God bless you, God bless you.
Thank you so much. Thank you. Praise the Lord.
Praise the Lord. தேவ பிள்ளைகளே, நாம் ஏதோ சாதாரணமாக ஆண்டவர் சின்ன சின்ன காரியங்களை மட்டும்தான் உதவி செய்வார், மன நிம்மதி தருவார், வார்த்தைகளை அனுப்பி நமக்கு ஒரு ஆறுதலை தருவார் நினைக்கிறோம். இல்லை, there is a greater healing waiting for you by the end of this year. So we are going to receive the deliverance and healing from the hand of God right now. என் பெயர் கௌசல்யா, என் கணவர் அஜித் குமார். நாங்கள் இருவரும் ஒரு வருஷமாய் பிரிந்திருக்கிறோம். நாங்கள் இருவரும் சேரணும், அவர் வீட்டில் உள்ளவர்கள் மனம் மாறணும், எங்களை சேர விடணும் என்று சொல்லி சகோதரி கௌசல்யா அவர்கள் யூடியூப் மூலமாக மெசேஜ் பண்ணியிருக்கிறாங்க. கர்த்தர் அவர்களை தொடும்படியாக, அவருடைய குடும்பத்தை தொடும்படியாக, சகோதரர் சகோதரி எல்லாம் ரெண்டுமே சேர்ந்து நல்ல குடும்ப வாழ்க்கை வாழ வேண்டும். குடும்பத்தை பிரிக்கிற ஆவிகள் அதிகமா அந்த காலத்துல கிரியை செய்து யாருமே முழுமையுடையவர்கள் அல்ல. அவர்களை கர்த்தர் தொடும்படியாக ஜெபிக்கணும். இந்த போன் காலுக்கு பிறகு அந்த குடும்பத்துக்காக ஜெபிப்போம். பிரைஸ் லார்ட். உங்கள் பிரார்த்தனை நேரம்.
ஹலோ.
பிரைஸ் லார்ட் சார், சொல்லுங்க
பிரைஸ்.
சொல்லுங்க சொல்லுங்க சார், கேக்குது.
எங்களுடைய சிஸ்டருக்கு 5 வருஷம் ஆச்சு மேரேஜ் ஆகி, இன்னும் குழந்தையே இல்லை. அதுக்காண்டி ப்ரேயர் பண்ணணும்.
Okay okay okay. Sister பெயர் தெரிஞ்சுக்கலாமா?
நித்யா. என் பேரா?
சிஸ்டர் பெயர்
என் பேர் சௌந்தர்யா, சிஸ்டர் பேர் நித்யா.
லிசியா. சரி சரி. பரலோக பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே அருமையான சகோதரி லிசியாவுக்காய் ஜெபிக்கிறோம். தேவனுடைய வல்லமை இப்பொழுது இறங்கட்டும், வாசல்கள் திறக்கப்படட்டும், தடைகள் மாறட்டும், அற்புதம் நடக்கட்டும். இப்பொழுதும் உம்முடைய பிள்ளையினுடைய கர்ப்பப்பையிலே என் தேவன் கருவை வைப்பதற்கான ஆயத்தங்களை செய்து என் தேவன் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கும். எந்த தேவைகள், கஷ்டங்கள், பாரங்கள், சைக்கலாஜிக்கல் உம்முடைய பிள்ளைகள் யோசிக்கிற யோசனைகள் எல்லாவற்றையும் மாற்றி நல்ல ஒரு அருமையான குழந்தையை ஆண்டவர் அடுத்த உற்பத்தி திட்டத்துக்குள்ளாக காணும்படியாக கர்த்தர் கிருபை தரும்படியாக ஜெபிக்கிறோம். ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். ஓகே சிஸ்டர், பிரேயர் பண்ணிக்கிறோம்.
Okay.
Okay, God bless you. பரலோக பிதாவே, அருமையான சகோதரி கௌசல்யாவுக்காய் ஜெபிக்கிறோம். சகோதரர் அஜித் குமார்க்காய் ஜெபிக்கிறோம். இருவரையும் பிரிக்கிறதற்கு சாத்தான் கிரியை செய்கிறான் என்றால் அவர்கள் வாழ்க்கையிலே பெரிய திட்டங்களை நீர் வைத்திருக்கிறீர் என்று விசுவாசிக்கிறோம். ஆகவே என் தேவன் உம்முடைய பிள்ளையினுடைய வாழ்க்கையை ஆசீர்வதித்து ஆண்டவரே விரைவிலே உம்முடைய பிள்ளைகள் ஒன்று சேர, இந்த வருடத்தின் இறுதிக்குள்ளாய் ஒன்று சேர ஆண்டவர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆசீர்வதித்தருளும், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் நிச்சயமாக உங்களுடைய குடும்பத்திலே ஒரு அற்புதம் செய்வார். எதிர்க்கிறவர்கள் மத்தியிலே உங்களை தலை நிமிர்ந்து நிற்க பண்ணுவார் குடும்பமாக. பிரைஸ் லார்ட். உங்கள் பிரார்த்தனை நேரம்.
Hello
Praise Lord sister.
Hello,
கேக்குது, பேசுங்க. உங்க டிவி வால்யூமை கட் பண்ணிருங்க.
பண்ணிட்டேன். ஹலோ,
சொல்லுங்க சொல்லுங்க சிஸ்டர்.
என் பேத்திக்கு கல்யாணம் தடைப்பட்டுக்கிட்டே போகுதுயா.
சரி சரிம்மா.
சுனிதா லட்சுமி அதுக்கு செபிக்கணும் ஐயா, நீங்க செபிக்கலையா?
சரி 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 சரி, கண்டிப்பா ப்ரேயர் பண்றோமா. பரலோக பிதாவே, அருமையான தாயாருக்காக ஜெபிக்கிறோம். அவருடைய பேத்தியினுடைய திருமண வாழ்க்கை ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஏற்படாதபடிக்கு இருக்கிற தடைகள் இயேசுவின் நாமத்தினால் இப்பொழுது நீங்கி போவதாக. சரியான இடத்திலிருந்து சரியான நபரை நீர் இணைக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் அப்பா. வேதனைகள் மாறட்டும். இந்த குடும்பத்தில இந்த வருஷ இறுதிக்குள்ளே திருமணம் பிக்ஸ் ஆகட்டும். தடையாகி போகிற கிரியைகளை கடிந்து கொள்கிற இயேசுவின் நாமத்தினால ஒரு ஆறுதலை தார், சமாதானத்தை தார், ஒரு மகிழ்ச்சி உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தினால. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் கிருபை உள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ரொம்ப thanks pastor.
சரிம்மா, கண்டிப்பா பிரேயர் பண்ணிக்கிறோமா. நிச்சயமா இந்த வருஷ இறுதிக்குள்ள கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்யணும்னு ஜெபம் பண்ணுங்க. நானும் ஜெபம் பண்றேன்.
சரி.
God bless you, God bless you. நம்முடைய வேதனைகள், கண்ணீர், கவலைகள், போராட்டங்கள், நெருக்கங்கள், இடர்கள், மரண போராட்டங்கள் கூட ஆண்டவருக்கு தெரியும். He can answer us. அவர் நமக்கு பதில் தர முடியும். பிரைஸ் லார்ட். உங்கள் பிரார்த்தனை நேரம்.
Hello,
Praise Lord sister.
Sir,
சொல்லுங்க சிஸ்டர்.
நான் கரூர்ல இருந்து பேசுறேங்க.
ஓகே,
கரூர்ல இருந்து பேசுறேன் சிஸ்டர்.
சொல்லுங்க சொல்லுங்க சிஸ்டர்.
சிஸ்டர், எங்களுக்கு ஒரே இடுப்பு வலி, இடுப்புல இருந்து கால் வரைக்கும் ஒரே வலியா இருக்குங்க சிஸ்டர்.
சரி,
அதுக்கு பிரார்த்தனை நேரம் இந்த டிவியில பார்த்து கூப்பிட்டேங்க. அது பிரார்த்தனை நேரம் போட்டிருக்கு பாஸ்டர், சொல்லலான்னு கூப்பிட்டேன் பாஸ்டர்.
ஆமா, சரி சரி சரி. இப்ப நான் ஜெபம் பண்றேன். பரலோக பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே அருமையான சகோதரியினுடைய இடுப்பு கால் வலிகளை கர்த்தர் முழுமையாய் மாற்றும்படியாய் ஜெபிக்கிறோம். அற்புதங்கள் நடக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஆச்சரியமான கிருபைகளை தருவீராக என்று ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய அன்பின் கரத்திலே ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறப்பா. ஆண்டவரே, வேதனைகள் மாறட்டும், அந்த இடுப்பு பகுதியில் இருக்கிறதான கஷ்டங்கள் மாறட்டும். ஆண்டவரே ஸ்தோத்திரம். உம்முடைய வல்லமை உம்முடைய பிள்ளையை தொட்டு குணமாக்கும்படியாய் சுகமாக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆசீர்வதித்தருளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் கிருபை உள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். சரி சிஸ்டர், ப்ரே பண்ணிக்கிறோம். God bless you. தேவ பிள்ளைகளே, இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நன்மை பெற்ற ஏராளம் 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 பேர் இருக்கிறீர்கள். ஆனால் நன்மை பெற்றவர்கள் 10 பேரிலே 9 பேர் போய்விட்டார்கள். ஒரே ஒருவர் தான் வந்து அந்த நன்மையை ஆண்டவருக்கு முன்பாக சாட்சியாக அறிவித்தார். அதே போல இன்றைக்கும் சாட்சிகள் ஒன்றையும் காணவில்லையே என்கிற சிறிய வருத்தம் ஒன்று இருக்கிறது. ஏனென்றால் எங்களுக்கு ஒரு சந்தோஷம் என்னவென்றால், அதாவது உண்மையாய் ஊழியம் செய்கிற ஊழியக்காரர்களின் சந்தோஷம் என்னவென்றால், உங்கள் சாட்சிகளை நாங்கள் கேட்க வேண்டும், பணத்தை அல்ல, வேற எதையும் அல்ல. ஆகவே உங்கள் சாட்சிகளை கூறுங்கள். Praise the Lord. உங்கள் பிரார்த்தனை நேரம்.
ஆ சோதர
சொல்லுங்கம்மா.
ராம்நாத் பேசுறேன், சீதா பேசுறேன்.
சொல்லுங்கம்மா.
தம்பிக்கு ஒரே இருமலையா, இருமல் அது ஆய் பிடிச்செல்லாம் காதுல இருந்து தண்ணியா வருது அப்படின்னா.
சரி
தம்பி பேர் முத்துராட்சி.
சரி
காலையில வெடிப்பா இருக்கு, அது வெடிப்பு தான் ஜெபம் பண்ணுவேன். காத்துல இருந்து நீர் வருது, அதுதான் ஜெபம் பண்ணுவேன்.
சரி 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 சரி.
கேஸ் வாங்க அண்ணன் ஒரு 8 வருஷமா இடத்துக்கு கேஸ் போடுறாங்க, கேஸை வாபஸே ஆக மாட்டேங்கான்.
ம்
அன்னைக்கு 6ஆம் தேதி போனேன், 2 சென்ட்டுக்கு 5 சென்ட்டு கேட்கான், அவன் வரல.
ம்
அவன் பார்த்துல வக்கீல் போனான்னு சொல்லி 5 சென்ட் கொடுத்தா வாபஸ் வாங்காங்க, அதெல்லாம் வாங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அதில் வந்துட்டு 23ஆம் தேதி வர சொல்லியிருக்காங்கய்யா.
சரி.
நாங்கள் வக்கீலையும் கூட்டிட்டு போறேன், அவன் வக்கீல் பார்த்துருக்கோம், அவன் சொல்லுவாயா ஒரு 22 இடத்த எழுதி எழுதா இதையும் கொடுக்க விடாம பண்ணுவாயா. 3 பேரும் கல்யாணம் பண்ணுவாங்க, கொடுக்க வீடு கட்டணையா, வீடு பூரா மழை வந்து இருக்க முடியாது, பூரா ஒழுகுது.
ம் சரி
கொடுக்க விடாம கேஸை வாபஸ் ஆக மாட்டேங்கான்.
சரிம்மா, நான் ப்ரே பண்றேன். பரலோக பிதாவே, அருமையான, கண்டிப்பா பரலோக பிதாவே, அருமையான உம்முடைய பிள்ளைக்காக ஜெபிக்கிறோம், அவருடைய மகனுக்காக ஜெபிக்கிறோம்.
வாபஸ் வாங்கிறேன்யா.
கர்த்தர் ஒரு அற்புதம் செய்வீராக ஆண்டவரே. விரைவிலே அந்த இருமல் மற்றும் ஆண்டவரே இந்த காதிலிருந்து நீர் வடிகிற காரியங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. மாத்திரமல்ல, அவருடைய சகோதரன் கேஸ் போட்டு அதை வாபஸ் வாங்காமல் இருக்கிறார் சொன்னார்கள். நியாயங்களை கர்த்தர் பார்க்கிறீர், நியாயத்தை நீ செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய பிள்ளை ஆசீர்வதித்து நடத்துவீராக ஆண்டவரே. இந்த வருஷ இறுதிக்குள்ளே உம்முடைய பிள்ளையினுடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய நன்மைகள், ஆசீர்வாதங்கள், மகிழ்ச்சி உண்டாக ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் கிருபையுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். ஓகே, ஓகேம்மா.
அவ்வளோதாங்க.
அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இன்று இரவு மாலை 6:30 மணிக்கு ராஜ்மஹால், தூத்துக்குடி பழைய பேருந்து நிலையம் அருகில் இருக்கிறதான ராஜ்மஹாலிலே வைத்து அற்புதத்தின் இரவு என்கிறதான அருமையான ஸ்தோத்திர கர்த்தருடைய வார்த்தைகளோடு கூட ஆராதனையோடு கூட ஜெயசீலன் அவர்கள் கர்த்தருடைய வார்த்தைகளை கொடுக்கவிருக்கிறார்கள். நீங்கள் யாவரும் வரும்படியாக Cross tv யின் சார்பாக உங்களை அழைக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஸ்தோத்திரம். Cross tv மூலமாக நடத்தப்படுகிற அற்புதத்தின் இரவு இன்று இரவு, இன்று மாலை 6:30 மணிக்கு துவங்கும். நீங்கள் யாவரும் வாருங்கள். முடிவிலே உங்கள் எல்லாருக்கும் சகோதரர் அவர்கள் ஜெபிப்பார்கள். யாவரும் வரும்படியாக உங்கள் அன்போடு அழைக்கிறோம். தேவ பிள்ளைகளே, இந்த நாட்கள் ஜெபத்திலே நாம் அதிகமாக தரித்திருக்க வேண்டிய நாட்கள்.
அதாவது ஒரு குறிப்பிட்ட ஆசீர்வாதம் ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்குள்ளாய் கிடைப்பதற்காக ஆண்டவர் வைத்திருக்கும் பொழுது அந்த நாட்கள் கடந்த பிறகு அதை பெற்றுக்கொள்ளலாம் என்று எதிர்பாராதபடிக்கு, இந்த வருஷம் நடக்கல அடுத்த வருஷம் நடக்கட்டும், அந்த ப்ரொகாஸ்டினேஷன் வேண்டாம், இந்த வருஷமே எனக்கு நடந்தாக வேண்டும் என்று நீங்கள் உங்களை ஒப்புக் கொடுத்து ஜெபியுங்கள். பிரைஸ் லார்ட். உங்கள் பிரார்த்தனை நேரம்.
ஹலோ,
Praise Lord brother.
தூத்துக்குடியில இருந்து பேசுறோம்.
சொல்லுங்க பிரதர்.
இந்த என் அத்தைக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை பத்துவாங்க.
சரி, என்ன செய்து?
ஆமா, ரொம்ப சீரியஸா இருக்கு பத்துவாங்க. வயிறு வலி, 2 கிட்னி வேற சேர்த்து அப்படிங்காங்க டாக்டர்.
ஓஹோ,
ஆமா,
சரி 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 சரி.
எப்படி ஒரு வருஷத்துக்கு மேல இருக்கு பத்துவாங்க. நாளைக்கு கழிச்சு ஆப்ரேஷன் அப்படின்னு இருக்காங்க ஜிஹெச்ல.
என்ன ஆபரேஷன்?
ஆமா, ரொம்ப முடியல பத்துவாங்க, படுத்து சுருண்டே கிடக்காங்க.
என்ன ஆபரேஷன் பண்றாங்க?
அது ஏதோ உள்ள டீப் ஏதோ வைக்கணும் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க நாளைக்கு.
ஓ சரி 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 சரி. டயாலிசிஸ் பண்றதுக்கான டியூப் எதுவும் வைக்கிறாங்களோ?
ஆமா, அப்படிதான் நினைக்கிறேன்.
சரி சரி சரி. வயசு என்ன உங்களுக்கு?
வயசு ஒரு 47, 47, 45 வயசு இருக்கும்.
ஓ, அவ்வளவுதான் ஆகுதா?
ஆமா, அவ்வளவுதான் ஆகுது.
ஓஹோ. நீங்க சர்ச்சுக்கெல்லாம் போவீங்களா?
என்னவா?
சர்ச்சுக்கெல்லாம் போவீங்களா?
சர்ஜிக்கு போவோம்.
சரி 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 சரி.
ஆமா,
சரி சரி, நல்லா ஜோம் பண்ணிக்கிறேன். அத்தை பேர் என்ன?
அத்தை பேர் பொண்ணுத்தாய்.
பொன்னுத்தாய். ஓகே ஓகே, ஜோம் பண்ணுவோம்.
ஆமா,
பரலோக பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே அருமையான ஆண்டவரே பொன்னுத்தாய் அம்மாக்கா ஜெபிக்கிறோம். கர்த்தர் அவர்களை தொடுவீராக. இயேசுவின் நாமத்தினாலே சகோதரியினுடைய சரீரத்திலே தேவனுடைய வல்லமை இறங்கட்டும். அந்த ஜிஹெச்சில் இருக்கிற உம்முடைய பிள்ளையினுடைய சரீரம் இப்பொழுது உம்மால் தொடப்படும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆச்சரியமான விடுதலை உண்டாவதாக என்று ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய பிள்ளையினுடைய ஸ்தோத்திரம் ஆரோக்கியத்தை உறுதிப்படுத்தும், ஆயுஷ் நாட்களை பெருக பண்ணும், கிருபையாயிரும் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் கிருபை உள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். கண்டிப்பா பிரேயர் பண்ணிக்கிறேன் பிரதர். God bless you, God bless you.
சரி சரிங்க.
இந்த வருடத்தின் இறுதியிலே அநேக அற்புதங்களை ஆண்டவர் செய்கிறார். ஜனங்களை உயிர்ப்பிக்கிறார், ரட்சிக்கிறார். பிரைஸ் லார்ட். உங்கள் பிரார்த்தனை நேரம். உங்க டிவி வால்யூமை கட் பண்ணிருங்க.
ஹலோ,
சொல்லுங்க சார்.
என் பேர் தமிழா பிரதர்.
ஓகே,
ஹலோ,
சொல்லுங்க சொல்லுங்க சிஸ்டர், கேட்டேன்.
என்னோட பேர் பமீலா.
ம்.
என் மாப்பிள்ளை டைவர்ஸ் கொடுத்துருக்காங்க.
ஓஹோ,
அந்த காசு 6 லட்சம் கொடுக்கணும். அக்காக்கும் தங்கச்சிக்கும் கொடுத்துருக்காங்க.
சரி.
6 லட்சம் வேணும் அப்படின்னு சொல்லி கேஸ் கொடுத்துருக்காங்க பிரதர்.
ஓஹோ,
இவங்க என் மாப்பிள்ளை போய் அவங்ககிட்ட சொல்லி டைவர்ஸ், நானும் டைவர்ஸ் பண்ண போறேன், நீயும் டைவர்ஸ் பண்ணுன்னு ரெண்டு பேரும் டைவர்ஸ்ல போட்டிருக்காங்க. அக்கா மாப்பிள்ளை போட்டிருக்காங்க.
யார் யார் போட்டிருக்கா புரியல. அக்கா மாப்பிள்ள போட்டிருக்காங்களா?
என் மாப்பிள்ளை வந்து எங்க அக்கா மாப்பிள்ளை சொல்லி டைவர்ஸ் போட்டிருக்காங்க ரெண்டு பேரும்.
ஓஹோ,
ரெண்டு பேர் காசுக்காக தான் பிரதர். நாங்க எல்லாம் கொடுத்து பார்த்தோம்.
ம்,
நாங்க எல்லாமே கஷ்டப்பட்ட குடும்பம்னு சொல்லிட்டு உதவிதான் செஞ்சோம்.
சரி
நாங்க எங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. இப்ப டைவர்ஸ் ஆக போகுது பிரதர்.
சரி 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 சரி
நாங்க ஜெபம் பண்ணிட்டு தான் இருக்கோம்.
சரி சரி சரி. ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, உம்முடைய பிள்ளைகளுடைய நிலைக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் இந்த நிலையை மாற்றுவீராக. ஆண்டவரே, குழப்பமான சூழ்நிலை, வேதனையான சூழ்நிலை, கர்த்தர் இதை கையாளுவதற்கு தேவையான ஞானத்தை தாரும். ஆண்டவரே, குழப்பிவிட்ட பிசாசின் கிரியைகளை கடிந்து கொள்ளுகிறோம். அவைகள் செயல்படாமல் போவதாக முழுவதுமாக ஆசீர்வதியும் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு பிடிமானம், ஒரு ஆசீர்வாதம், ஒரு விடுதலை இன்றிலிருந்து உண்டாகும்படியா ஜெபிக்கிறோம். ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் கிருபை உள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமென்.
சரி சிஸ்டர், பிரேயர் பண்ணிக்கிறோம். God bless you. Okay, இந்த வருடத்தின் இறுதிக்குள்ளாக கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க போகிறார். பிரைஸ் எல்லாம் உங்கள் பிரார்த்தனை நேரம்.
ஸ்தோத்திரம் பாஸ்டர்.
ஸ்தோத்திரம் சிஸ்டர், சொல்லுங்க.
இதே மாதிரி ஒரு அற்புத நிகழ்ச்சியில தான் வந்து நான் ஃபோன் போட்டிருந்தேன், என் கணவருக்கு வேலை இல்லாமல் இருக்குன்னு சொல்லி.
ஓகே,
பாரத்தோடு ஜெபம் பண்ணீங்க, நானும் உங்களோட சேர்ந்து ஜெபம் பண்ணேன். ஏசப்பா கிருபையால் இப்போ வந்து ஒரு கம்பெனியில் எங்கள் ஹஸ்பண்ட் நல்ல வேலை கிடச்சி இப்போ வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
very good, very good, very good.
கோயம்புத்தூரில் கட்டிங் பண்ணிட்டு இருந்தாங்க. இங்கே வேலை இல்லைன்னு சொல்லி தான் இருந்தது. இப்போ பனியன் கம்பெனியில் நல்லா வேலை கிடச்சி நல்லா இப்போ கட்டிங் பண்ணுறாங்க. நல்ல வேலை இருக்குது பாஸ்டர்.
சரி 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 சரி. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார் சிஸ்டர். God bless you. இன்னும் பெரிய காரியங்களை கர்த்தர் செய்யும்படியாக ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, அருமையான நம்முடைய பிள்ளைகளுடைய வீட்டை கர்த்தர் ஆசீர்வதியும். நல்ல வேலை கர்த்தர் கொடுத்ததற்காக ஸ்தோத்திரம். எங்கள் ஜெபங்களுக்கு எப்பொழுதும் பதில் கொடுக்கிற தேவனாக நீர் இருக்கிறதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தொடர்ந்து உம்முடைய பிள்ளைகளுடையதான ஆண்டவரே ஸ்தோத்திரம் கஷ்டங்கள் எல்லாவற்றையும் முழுவதுமாய் மாற்றி மகிழ்ச்சியோடு உம்முடைய பிள்ளைகள் சாட்சியாய் ஆண்டவரை வாழ கர்த்தர் கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். ஓகே சிஸ்டர், பிரேயர் பண்ணிக்கிறேன்.
ஓகே, இது நாம் Cross tv க்காக ஜெபிக்க வேண்டிய நேரம். கர்த்தர் தாமே Cross tv ஊழியங்களை ஆசீர்வதிக்கும்படியாக எல்லாரும் சேர்ந்து ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, இந்த Cross tv ஊழியங்களுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, இந்த Cross tv மூலமாய் செய்யப்படுகிற எல்லா ஊழியங்களையும் கர்த்தர் ஆசீர்வதியும். இதை தாங்குகிற ஜெபத்தினாலும் பொருளாதாரத்தினாலும் உடல் உழைப்பினாலும் தாங்குகிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதியும். ஆண்டவரே, அலுவலகத்தில் வேலை செய்கிற, அலுவலகத்தில் இருக்கிற எல்லா ஊழியர்களையும் ஆண்டவரே ஸ்தோத்திர கர்த்தர் ஆசீர்வதியும். வர வர விருத்தி அடைய உதவி செய்யும். அருமையான சகோதரர் ஜெயசீலனுக்காக ஜெபிக்கிறோம். மனைவி பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பிரயாசங்களை அறிந்திருக்கிறீர். என் தேவன் அற்புதம் செய்யும். இன்னும் பெரிய காரியங்களை உம்முடைய பிள்ளை ஆண்டவரை பெற்றுக்கொள்ள இந்த ஊழியத்தின் மூலமாய் அநேக ஜனங்கள் தொடப்பட கர்த்தர் எடுத்து பயன்படுத்தும்படியாக ஜெபிக்கிறோம். ஆசீர்வதியும், கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும். இன்று மாலை நடக்கிற அற்புதத்தின் இரவு கூட்டங்களை கர்த்தர் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் கிருபை உள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த வருடத்தின் இறுதி நாட்களிலே நாம் இந்த பிரார்த்தனை நிகழ்ச்சியிலே அநேக நன்மைகளை பெற்றிருக்கிறதை நாம் உணர்கிறோம். நிச்சயமாக உங்கள் சாட்சிகள் வரவேற்கப்படுகிறது. அதை கேட்கும் பொழுது நாங்கள் உள்ளபடியே மகிழ்ச்சி அடைவோம் என்பதை நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். ஆகவே சாட்சிகளை கூறுங்கள், உற்சாகப்படுத்துங்கள் எங்களையும். நிச்சயமாக கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். இந்த வருடத்தின் இறுதி உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறுவதாக, அடுத்த ஆண்டு உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் நிறைந்த ஆண்டாக மாறும்படியாக இயேசுவின் நாமத்தினாலே கர்த்தருடைய ஊழியக்காரனாக நான் உங்களை
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நமது Cross tv யின் மூலமாய்.